என்ன நடக்குது உங்க வீட்டில்?
இவங்களை போன வருஷம் நான் லவ் பண்ணதுலேருந்து ரொம்ப டார்ச்சரு, ரொம்ப ஒரு மன உடைச்சல், எல்லாத்துக்குமே அவங்க அப்படி ஒரு மாதிரி பிளாக்மெயிலே அவங்க மேம் ராங் கால் பண்ணாங்க மேடம்.
எப்படி லவ் பண்ண ஆரம்பிச்சிங்க? எங்கே பார்த்தீங்க உங்களை?
நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் மேடம் கம்பெனி மாதவரத்தில்.
சரிங்க.
அப்போ வந்து அவங்க ஷிஃப்ட்டில் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ராங் கால் வந்துச்சு மேடம்.
ராங் கால்னா புரியல, எப்படி கொஞ்சம் விவரமாக சொல்லுங்க.
இப்போது அந்த பொண்ணு இருக்காங்களா மேடம், ஜான்சி, நான் இப்போ கல்யாணம் பண்ணியிருக்க பொண்ணு, அவங்களோட ஃப்ரெண்டுக்கு என் ஃபோன்லேருந்து ராங் கால் போயிடுச்சு மேடம்.
சரிங்க. நீங்கள் பண்ணீங்களா?
நாங்கள் பண்ணேன் மேடம், நான் பண்ணேன். ஒரு நம்பர் தெரியாமல் பண்ணிட்டேன் மேடம்.
தெரியாமல் பண்ணிட்டீங்க. ம்
அதுக்கு உடனே ஜான்சி நம்பர்லேருந்து அவங்க லைனில் வந்தாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து ஜான்சிக்கு நம்பர் கொடுத்து என் நம்பர் கொடுத்து அப்புறம் அப்படியே ஃப்ரெண்டாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ம் சரிங்க.
ஃப்ரெண்டாகிட்டு 1 வீக் கழித்து வெளியே போனோம் மேடம்.
1 வீக்கிலே ஃப்ரெண்ட் ஆகிட்டு வெளியே போயிட்டீங்க.
வெளியே போனோம், பீச் வரையும் போயிட்டு வந்தோம்.
ஆ, பீச் வரையிலையும். சரி.
போயிட்டு வந்து நான் விட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொன்னாங்க.
ம்
எனக்கு அவங்க அம்மாவே கால் பண்ணாங்க.
சரிங்க.
இந்த மாதிரி வீட்டில் வந்து என் பொண்ணு சொல்லுது உன்னை தான் லவ் பண்ணுறேன்ட்டு, உன்னை நேரில் பார்க்கணும் வாப்பான்னு சொன்னாங்க அவங்க அம்மா. சரிங்க நான் கிளம்பி போனேன். அப்பத்துலேருந்தே ஜான்சி ஒரு 10 மினிட்ஸ் பேசுனா இவங்க ஒரு 1 ஹவர் பேசுவாங்க. இவங்க அம்மா அவங்க அம்மா கண்ட்ரோலில், இது அவங்க கண்ட்ரோலில் என்னை கொண்டு வந்தாங்க. அப்பத்துலேருந்தே
ஓ, அவங்க உங்ககிட்ட பேசுவாங்களா?
ஒரு 1 ஹவர் கிட்டே பேசுவாங்க மேடம்.
என்னெல்லாம் பேசுவாங்க கொஞ்சம் சொல்லுங்க.
ஃபஸ்ட்டு அதான் சாப்பிட்டியா, எப்படி இருக்கும், இது எப்படி இருக்க அப்படின்ட்டு, எப்போ கல்யாணம் பண்ணிக்கிற, எப்படி செட்டில் ஆக போகிற. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் பேசவே அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டாங்க மேடம். ஒரு நாள் நான் வரலன்னு சொல்லிட்டேன். ஒரு நாள் என்னை ஃபோன் பண்ணி வர வச்சாங்க. ஜான்சி, அவங்க அக்கா ரோசி, அப்புறம் அவங்க அம்மா. நீ வீட்டு பத்திரம் கேளு, நம்ம அடமானம் போட்டு ஒரு 5 லட்ச ரூபா
வீட்டு பத்திரம்னா எந்த வீட்டு பத்திரம்?
எங்கள் அம்மா வீட்டை இது வளர்த்தவங்களோட பத்திரம், நீ கேளு உங்கள் அம்மா கிட்ட, தரமாட்டேன்னு சொன்னால் சண்டை போடு அவங்க சொன்னாங்க மேடம்.
ஆ, உங்களுக்கு அவங்க கற்றுக் கொடுத்தாங்களா?
நான் அப்படிலாம் கேட்க மாட்டேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிட்டு இருந்தேன்.
ஆஹா,
இல்லை நீ கேளு, அப்போ தான் உன் லைஃப்பில் நீ செட்டில் ஆக முடியும், இல்லைனா கடைசி வரைக்கும் உன்னை எதுவுமே செட்டில் ஆக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க ஃபஸ்ட்டு. சரி நானும் வந்து அவங்க சொல்கிறாங்கன்னு எங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்டேன், எனக்கு பத்திரம் நீங்கள் கொடுங்க, நான் எங்கேயாச்சும் போயிடுறேன், இல்லைன்னா எனக்கு 10 லட்ச ரூபா கொடுங்கன்னு சண்டை போட்டோன்னே இவங்க என்ன பண்ணாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. எதுக்குப்பா இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா, நான் லவ் பண்ணுற பொண்ணு வீட்டில் இந்த மாதிரி கேட்டாங்க சார், ஏன்னா ஏதாச்சும் அதையும் சொன்னேன் மேடம், ஏதாச்சும் ஒரு செட்டில் பண்ணி விட்றேன்னு கேட்டாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதுதான் சொன்னேன்.
அங்கே சொன்னீங்களா அப்படி? ம்.
அப்பத்துலேருந்து தான் மேடம் பிரச்சனையாக ஆரம்பிச்சிது.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் தான் மேடம் இருந்தேன். இவங்க நம்பரை பிளாக் பண்ணிட்டாங்க. இவங்க கிட்ட பேசினா அவங்களுக்கு பிடிக்காது சுத்தமாக. ஒரு எமர்ஜென்சி இவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கால் பண்ணால் கூட நான் போகக்கூடாது.
சரி.
அப்படி நான் போயிட்டேன்னா அந்த சுற்றி வச்சு அடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா சிசரில் குத்துவாங்க, அப்படி இல்லைன்னா தூங்கும் போது பின்னில் குத்திட்டு இருப்பாங்க.
ஆ, சுற்றி வச்சு அடிப்பாங்களா?
எதுக்கு தூங்குற, முழிச்சிட்டே இரு.
யார் அடிப்பாங்க? பின்னில் சுத்திலெல்லாம் அடிக்கிறது யாரு?
ஜான்சி தான். இதோ மேடம் ஃபுல்லாக காயம், ஃபுல்லாக கடிச்சிருவாங்க அங்கங்கே.
ஓ, சுத்தில அடிக்கிறது எல்லாமே வந்து பண்றது யாரு?
ஜான்சி. நான் ஒரு அடி கூட அது வரையும் அவங்கள அடிச்சதே இல்லை மேடம்.
சட்டையை கைட்டு.
நீங்கள் வேணா அங்கே விசாரிக்க சொல்லுங்கள் மேடம். அது இதோ மேடம்
கையை காட்டுங்க, எப்படி காட்டுங்க நல்லா.
மேடம் மேடம் ப்ளீஸ் மேடம்,
ஃபுல்லாகவே உடம்பு ஃபுல்லாகவே காயம்.
ஆ,
சட்டையை கைட்டு.
லாஸ்ட்டாக கடிச்சது.
இதோ நேற்று மேடம்.
நிறைய கடிச்சிருக்காங்க அப்பா.
ஆமாம் மேடம், நேற்று மேடம்.
நேற்று கடிச்சது இங்கே மேடம்.
இதோ மேடம், நேற்று மேடம். இந்த போன மாதத்துல இந்த கையில் மேடம் ரத்தம் சொட்ட சொட்ட ஓடியாரா மேடம். எங்கள் வீட்டாண்ட சொட்டுது மேடம். அப்படியே என்னை கடிச்சிட்டாம்மா கடிச்சிட்டாம்மா. ஊசி ஒரு செப்டிக் ஊசி கூட போடல மேடம்.
ஒரு நிமிஷம், அந்த வயிற்றுல தொப்புல குத்திருக்காங்க, அதை காட்டுங்க.
பெருசாக குத்திட்டு கட் பண்ணினே ஃபுல்லாக ரத்தம். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் அம்மா கிட்ட தான் ஓடிட்டேன், ஃபோன் பண்ணி சொல்லிட்டு.
அவன் உயிரோடு இருந்தான்னா போதும் மேடம், எனக்கு வேற எதுவும் வேணாம் மேடம்.
அம்மா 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 அம்மா, ஐயோ ஐயோ அம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா, ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், அம்மா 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 ப்ளீஸ், இதெல்லாம் பண்ணக்கூடாதும்மா, நீங்கள் பெரியவங்க இல்லை, ப்ளீஸ் உட்காரு.
எனக்கு அவன் என்ன கூட கூட வேணாம் மேடம். எங்கேயாச்சும் ஒரு ஆதரவு கொடுத்தான்னு விட்டுருங்க மேடம்.
அம்மா அம்மா உட்காருங்க, நீங்கள் தைரியமாக உட்காருங்க, நடக்கும், நீங்கள் தைரியமாக இருங்க, உட்காருங்க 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 உட்காருங்க, அழாதீங்க ப்ளீஸ், அழாதீங்க, தைரியமாக
நான் குழந்தையே இல்லாத வாழ்த்தேன் மேடம், பாவம்னு பார்த்து.
உட்காரு.